Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம போஸ் இருந்துட்டு ராஜாங்கத்தை ரொம்பவே பயந்துக்கிட்டே பார்க்குறாரு. இங்கே பாருங்க பெரியப்பா, நான் பண்ணது தப்பு தான் பெரியப்பா. நான் இப்போ தப்பு பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தானே. நான் என்னதான் பண்ணாலும் உங்ககிட்ட என்னால் நல்ல பேர் வாங்கவே முடியல. அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன் பெரியப்பா, என்ன மன்னிச்சிடுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அந்த காலில் எட்டி உடைச்சிடுறாரு. இங்க பாருடா, இனிமே என்ன பெரியப்பான்ற வார்த்தையை கூப்பிட்டு என்னை கூப்பிடாத, எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குடா உன்னை பார்த்தாவே. இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றதுக்கு நீ நாண்டுகிட்டு சாகலமேடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் உங்க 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 உங்ககிட்ட ஒரு நல்ல பேரை வாங்கணுன்றதுக்காக தானே இப்படி பண்ணா. அவன் பண்றதுக்கு காரணமா இருந்ததே நீங்க தானே. அவனை ஒரு மனுஷனா மதிச்சு அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தா அவன் இப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டான் இல்ல மாமா. எல்லா தப்பும் நீங்க பண்ண நீங்களே பண்ணிட்டு இப்போ என்னோட பையன் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி பேசுறீ பேசுறீங்களே மாமா, இதெல்லாம் எந்த ஊர்ல நியாய நியாயமா இருக்குது? ஓ ஈஸ்வரி, நாங்க பண்ணதுதான் ரொம்ப பெரிய தப்பு, உன்னோட பையன் பண்ணதெல்லாம் தப்பே கிடையாது. உன்னோட பையனுக்கு நீ இப்படி சப்போர்ட் பண்றதுனாலதான் இப்படி இருக்கா உன்னோட பையன். ஏன் உன்னோட பையன் கெட்டுறதுக்கு பாதி ரீசனே உன்னாலதான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நம்ம போஸ ஒரே அடி அடிக்கிறாரு. வந்து இங்க பாருடா, எத்தனையோ தடவை அண்ணன் உனக்கு எத்தனை டைமு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு, ஆனா ஒரு டைமாவது அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு நல்ல வாழ்க்கையில முன்னேறி வரணும்னு நினைச்சு பார்த்திருக்கியடா நீ? அந்த மாதிரி நினைச்சு பார்த்திருந்தா கண்டிப்பா நீ வாழ்க்கையில முன்னேறி இருப்படா. இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு எங்க பக்கம் தான் தப்பு இருக்கிற மாதிரி கேவலமான ஒரு வார்த்தையை பேசி சொல்ற பத்தியா, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையாடா? இப்ப கூட பாத்தியா, உனக்காக ஒவ்வொன்னுத்தையும் பார்த்து பார்த்து நீ நல்லது பண்ணிருக்கேன்னு நினைச்சு ஆஹ் உன் உன்னோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக ஒவ்வொன்னுத்தையும் பார்த்து அண்ணன் உனக்கு எப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கு. இப்படி அண்ணனுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கேடா, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அடி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு சேதுக்கிட்டே போயிட்டு, இங்க பாரிய சேது, உன்னை நம்பாம உன்னை என்னென்னமோ சொல்லி உன்னை கஷ்டப்படுத்திட்டேனேடா, என்ன மன்னிச்சிரியா சேது அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, உண்மை தெரியாம தெரியாம இருந்ததுனால தானே நீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்க. எனக்கு தெரியும்பா நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்க செய்வீங்கன்னு, ஆதாரம் இருந்தாதான் இதை நம்புவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான்ப்பா நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லாம இருந்தேன். சொல்லியிருந்தா கண்டிப்பா சின்னம்மா ஏதாச்சும் பண்ணி இதுல ஏதாவது குளறுபடி பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் எந்த விஷயத்தையுமே சொல்லாம இப்போ உங்ககிட்ட ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கேன்ப்பா. நீங்க யார்கிட்டயுமே ஏமாந்து ஒரு தப்பானவங்க கையில இந்த பணம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மருந்தை கொண்டு வந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், ராஜாங்க இருந்துட்டு பயங்கர எமோஷனல்ல நம்ம சேதுவை கட்டி பிடிச்சுக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்விக்கு பயங்கர சந்தோஷம். ஆஹ் அதாவது ஆஹ் பையனும் அப்பாவும் எப்பவுமே இப்படியே சந்தோஷமா இருக்கணும், இதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஏ தமிழ்ச்செல்வி இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க அம்மாச்சி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி, இதனால் வரைக்கும் என்னோட பையன் உசுரை காப்பாத்துனது அந்த போசு பையன் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா யாருக்குமே தெரியாத உண்மை நீ தான் காப்பாத்துனன்னு இப்ப தெரிஞ்சு போச்சுடி. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு யார்கிட்டயுமே சொல்லாம இருந்திருக்கேடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாச்சி, நான் அப்ப சொல்லியிருந்தா மட்டும் யாராச்சும் நம்பிருக்க போறாங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க. ஆஹ் நான் ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அம்மாச்சி நான் யாருக்கிட்டயும் சொல்லல அப்படின்னாங்க. நீ சொல்றதும் சரிதானடி. ஆஹ் நீ சொல்றத யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க தான். ஏன்னா போசு பையன் தானே ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த மருந்தை கொடுத்தான், அதனால அவன் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தான்னு எல்லாருமே நினைச்சிட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாச்சி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மருந்து டைமுக்கு போயிட்டு எல்லாரும் உசிரியும் காப்பாத்துனது ரொம்ப பெரிய சந்தோஷம் தான் எனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னோட மனசுக்கு மாதிரி யார் யாருக்குமே உன்னோட மனசு வரவே வராதடி, அப் அவ்வளோ தங்கமான மனசடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டே, இங்க பாருங்க மாமா, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் போஸுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் மாமா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கும் பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாரு ஈஸ்வரி, இதுக்கு மேலேயும் இந்த கல்யாணம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கே நீ அப்படின்றாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மாமா சொல்றீங்க நீங்க, இந்த கல்யாணம் நடக்காதா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துருக்கான் உன்னோட மகன். ஆஹ் இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணை எப்படி சந்தோஷமா பாத்துப்பான்னு என்ன நம்ப சொல்ற? இப்படி ஒரு பொறுப்பு இல்லாதவனுக்கு எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும்? இங்க பாருங்க மாமா, கல்யாணம் பண்ணி வச்சாதான் பொறுப்புன்றதே ஒண்ணு வரும். இப்போ கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்தா அவன் பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டே இருப்பானே, அதனாலதான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதை கேட்டா நம்ம சாவித்திரி இருந்துட்டு, ஆஹ் இங்க இங்க பாருங்க மதனி, நீங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி ஒரு பொறுப்பே இல்லாதவனுக்கு எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும்? கண்டிப்பா கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும், இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்தது. இங்க பாருங்க அத்தாச்சி, என்னோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அத்தாச்சி, திரும்ப திரும்ப என்னோட விஷயத்துல தலையிட்டீங்கன்னா அப்புறமா நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதனி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி வசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எது நல்லதோ அது அண்ணனே சொல்லுவாரு, நீங்க ஒன்னும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையனுக்கு இனிமே க கண்டிப்பா சுட்டு போட்டாலும் நல்ல மனசுன்றதோ நல்லது செய்யணுன்றதோ வரவே வராதுன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. அவனுக்கு அதாவது அவனுக்கு புத்தி வராது, இந்த இந்த ஜென்மத்துல அவனுக்கு புத்தி வராது. அதனால இந்த வீட்டுல அவன் இருக்கவே தேவையில்ல. அந்த வீ இந்த வீட்டுல இருந்து அவனை ஆஹ் தள்ளி வைக்கிறோம். இனிமே அவன் செத் சாகிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. யாரு செத்தாலும் செத் சாகலனாலையும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா. ஏன் மாமா என்னோட பையனை பார்த்தா மட்டும் உங்களுக்கு அப்படி அப்படி இருக்கு மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு ஈஸ்வரி, என்னோட பையன் உன்னோட பையனை நீ யாருமே பிரிச்சு பார்க்கல. யா யாரு நல்லது பண்ணிருக்கா, யாரு கெட்டது பண்ணிருக்கா, யாரு நேர்மையா இருக்காங்கன்னு மட்டும்தான் நான் பாக்குறேனே தவிர வேற எதுக்காகவும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்களோட பையன்றதுனால தானே நீங்க இப்போ போஸுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. இங்க பாரு ஈஸ்வரி, திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு ஆஹ் சிற்றரசு கிட்ட போயிட்டு இங்க பாரு இங்க பாரு சிற்றரசு, என்ன மன்னிச்சிரு, இந்த கல்யாணம் இதுக்கு மேலேயும் நடக்க நடந்து ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவாங்கன்னு எனக்கு எண்ணமே சுத்தமா ஒரு எண்ணமே இல்லை. அதனால எனக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுல விருப்பம் இல்லை. இப்போ உன்னோட முடிவு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க ஐயா, நீங்க அதாவது என்னோட பொண்ணோட கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து நின்றா எங்க ஊர்ல, அதாவது எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க? ஃபர்ஸ்ட் கல்யாணமே இப்படி போயிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணியும் இப்படி இப்படி அதாவது மணமேடை வரைக்கும் போயிட்டு கல்யாணம் நடக்காம வந்துருச்சேன்னு சொல்லிட்டு என் பொண்ணை தான் அசிங்கமா பேசுவாங்க. என் பொண்ணுக்கு இட்டு கட்டி ஏதோ ஏதோ பேசி என் பொண்ணு மனசை கஷ்டப்படுத்திடுவாங்க. இப்ப நான் இதுக்கு என்ன பண்றது? நீங்க ஃபர்ஸ்டே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன்ல. இப்போ நான் நல்லா பழி வாங்கிட்டேன் இல்லைங்க, ச பழி வா பழி வாங்கிட்டீங்கல்ல ஐயா அப்படின்றாங்க. என்ன என்ன சிற்றரசு இப்படி எல்லாம் பேசுற, இவன் இப்படி பண்ணிருப்பான்னு எனக்கு கொஞ்சம் கூட நினைப்பே கிடையாது. அதனாலதான் இவன் இனிமே நல்லா திருந்தி வாழுவான்னு நினைச்சுதான் இப்போ உனக்கு ப அதாவது உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே நான் ஆசைப்பட்டேனே தவிர வேற எதுவுமே இல்லை. நான் உங்களை பழி வாங்குன்ற எண்ணம் எனக்கு சுத்தமா துளி கூட இல்லை. ஏன் இந்த மாதிரி எல்லாம் நீ நடிச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா அழுது அழுதுகிட்டே போயிட்டு ஆஹ் இங்க பாருங்க சம்மந்தி, நீங்களாவது என்னோட பையனை புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா என்னோட பையன் இனிமே அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான், காவியாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிற்றரசு கிட்ட பயங்கரமா கெஞ்சிட்டே இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இப்படி ஒரு பொம்பளை பொறிக்க எப்படிம்மா என்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பா? அவன் பண்ண வேலைன்னா எனக்கு ஏற்கனவே தெரியுமா, தெரிஞ்சிருந்தும் இந்த கல்யாணத்துக்கு அவளை நான் சம்மதிக்க வச்சேன். ஆனா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து மத்தவங்களோட உழைப்ப உழைப்ப வந்து திருடிட்டு இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நீங்க இதுக்கு மேல யோசிக்கவே தேவையில்லை, இந்த கல்யாணம் நடக்கவே வேண்டாம். இப்படி இப்படி ஒருத்தனுக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சா கல் கண்டிப்பா அவனை அந் அவன் அந்த பொண்ணை நல்லாவே பாத்துக்க மாட்டான். அதாவது பெத்த அப்பாவே சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, பொண்ணு பொண்ணையே கேட்டுக்கோங்க, பொண்ணை கேட்டுட்டு கல்யாணத்துல விருப்பம் இருந்தா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அப்படி இல்லையா ஆஹ் இத்தோடய அறுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சிற்றரசுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னன்னா அதாவது இந்த வீட்டுக்குள்ள வந்து அமைச்சரோட பதவியிலிருந்து எப்படியாவது அமைச்சரை இறங்க வச்சுட்டு அந்த போஸ்ட்டுக்கு வந்து தான் தான் வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த கல்யாணத்தை பண்றதுக்கே ஒத்துக்கிட்டாரு. இப்போ வந்து அந்த போஸு செல்லா காசு செல்ல காசா இருக்கிறப்போ இப்போ இந்த கல்யாணத்தை பண்ணியும் வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, என்ன சிற்றரசு என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க, நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா சொல்லு, சீக்கிரமா சொல்லிட்டேன்னா இந்த கல்யாணத்தை முடிச்சு விட்டுறலாம், அப்படி இல்லையா இப்படியே ரெண்டு குடும்பமும் போறதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிற்றரசு காவியன்னு சொல்லிட்டு நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது யாரு ராஜாங்க இருந்துட்டு தமிழ் கிட்ட போயிட்டு, இங்க பாருமா தமிழ் செல்வி, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு கெட்டது மட்டும்தான் நினைக்கிறாங்க, உன்னை எத்தனையோ முறை கஷ்டமும் படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இப்போ ஆனா என்னோட குடும்பத்துக்கு நீ எப்பவுமே நல்லது மட்டும்தாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க, அது உன்னால எப்படிமா முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, யாரு என்ன பண்ணாலும் இது என்னோட குடும்பமாச்சே, நான் என்னால எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருமா தமிழ் செல்வி, நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன என்னோட உயிரவே காப்பாத்திருக்க, உன்னாலதான் நான் இப்போ உயிர் பொழைச்சி உங்க உங்ககிட்ட இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப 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 நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன என்கிட்ட நன்றி சொல்லி என்ன மூணாவது மனுஷன் ஆக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாரு தமிழ் செல்வி, உனக்கான உனக்கான மரியாதையும் உனக்கான அங்கீகாரமும் நான் கண்டிப்பா கொடுப்பேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் எதையும் எதிர்பார்த்து இங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லல, நீங்க யார்கிட்டயுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் அதாவது சேது மாமா இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும். அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருமா தமிழ் செல்வி, இந்த என்னோட உயிரை காப்பாத்தினவங்களுக்கும் மத்தவங்க உயிரை காப்பாத்தினவங்களுக்கும் அவங்களுக்கு அதாவது உனக்கு நான் என்னோட சன்மானமா கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இது எத்தனையோ முறை வீட்டுல இருக்கிறவங்களும் வேண்டாம் தான் சொன்னாங்க, ஆனா என்னோட மனசாட்சிக்கு ஆஹ் ஏத்த மாதிரி தான் நான் முடிவெடுக்க முடியும், அதனாலதான் இந்த பணத்தை உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இதை வாங்கிக்கோமா அப்படின்னாங்க. இங்க பாருங்க மாமா, நான் இவ்வளோ காசு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன், இந்த காசெல்லாம் எனக்கு வேண்டாம் மாமா, என்னோட உழைப்புல நானே படிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறேன். இங்க பாருமா, உனக்கு நான் சன்மானமா கொடுக்கறது, இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன மாமா இதெல்லாம், இங்க பாரு இங்க பாரு தமிழ் செல்வி, இனிமே இதை பத்தி நீ எதுவுமே பேசக்கூடாது சரியா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்வி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஆஹ் நம்ம ஈஸ்வரி தமிழ் செல்வியை பார்த்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. உன்னால தாண்டி என்னோட பண் பையனோட கல்யாணமும் அதே மாதிரி அந்த ஒரு கோடி ரூபாவும் எங்களை விட்டுட்டு போச்சு, உங்களை ரெண்டு பேருமே நான் சும்மாவே விட மாட்டேனே, நான் என்ன பண்றேன்னு மட்டும் நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ஈஸ்வரி மனசுக்குள்ளே நினைச்சு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சிற்றரசும் காவியாவும் வராங்க. வந்த உடனே இங்க பா இங்க பாருங்க ஐயா, எனக்கு இந்த கல்யாணத்துல பண்ணிக்கலாமா வேணாமான்னு டவுட்டாவே இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்றேனே, ஏன்னா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாமா வேணாமா, இவன் இவன் கிட்ட சொன்னா திருந்துவானா மாட்டானான்னு எனக்கு கொஞ்ச நாள் டைம் வேணும்ல. அதாவது இப்பவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அதாவது அவங்க அவங்க சுயரூபத்திலே இருந்தாங்கன்னா என்ன பண்றது, அதனால கொஞ்ச நாள் நான் விட்டு பிடிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், இங்க பாருமா, இந்த கல்யாணம் நீ வேண்டான்னு சொல்லல வேணும்னு சொல்லல, நடு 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 ஆட்டல நடு ஆத்துல நின்ற மாதிரியே இப்போ வந்து அதாவது என்னை அடிச்சுட்டு போதா அந்த ஆறு என்னை அடிச்சுட்டு போதா அடிச்சுட்டு போலியான்னு பார்க்கலான்னு இந்த விபர விபரீத முடிவெல்லாம் எடுக்கிறியேம்மா, என்னம்மா நீ ஒண்ணு அப்படியேனா காலை வெயி இல்லை இப்படியேனா காலை வெயி, நடுவுல காலை வச்சு நீ அதாவது நடுவுல காலை வச்சு நீ உனக்கு ஏதாச்சும் ஆயிட போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அங்கிள், நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க அங்கிள், அதெல்லாம் இப்ப பிரச்சனையே இல்லை எனக்கு. இங்க பாருங்க அங்கிள், அவங்க எத்தனை நாள் இப்போ இப்படி இருக்காங்க, இத கொஞ்சமா கொஞ்சமாச்சு அவங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நாள் பார்க்கணும், எனக்கு அதுக்கு டைம் வேணும்ல, அதனால ஆஹ் இந்த விஷயத்த நம்ம இப்படியே விட்டுறலாம், இந்த கல்யாணம் இப்ப நடக்க தேவையில்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வேண்டாம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு, இங்க பாருமா, எந்த ஒரு பொண்ணுமே இப்படி ஒரு சூழ்நிலையில எனக்கு கல்யாணம் வேணாம் இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பதில் பதிலெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீ இப்போ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களோட ரியாக்ஷனோ எல்லாத்தையுமே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற, அதுவும் நல்லதுதாம்மா. இவங்களை இவங்கள மாதிரி ஏமாத்துக்காரங்களெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. அவங்க நம் நம்ம பின்னாடி நின்று என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு காவியா இருந்துட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அதுக்கப்புறம் என்ன நம்ம மோகனா இருந்துட்டு போயிட்டு யாரு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க நீங்க காலையில இருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை, வாங்க சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு மோகனா, இருக்கிற பிரச்சனை இருக்கிற பிரச்சனையில எனக்கு மாத்திரை ஒண்ணுதான் கேடா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ மோகனா, கோவப்படுத்தாம அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க ஒரு வேளை கூட மிஸ் பண்ணாம டேப்லெட் போடணும்னு சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், எங்க பாரு ஈஸ்வரி, இனிமே இந்த உலகத்துல வாழ்ந்தா என்ன வாழனா என்ன, இப்படி ஒரு கேள்வ கேவலமான வாழ்க்கைய வாழ்றதுக்கு நம்ம வாழாமே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மோகனா இருந்துட்டு, இங்க பாருங்க, எதுக்காகங்க வாழ்க்கையே வெரத்தியான மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வர், இங்க பாரு மோகனா, நீ கவலைப்படாத, நான் எதுக்காக இதை பேச உங்ககிட்ட சொன்னேன்னா, அதாவது இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் இந்த உறவு வேணும், ஆஹ் அதாவது என்னோட தம்பி பசங்க, என்னோட தம்பி, என்னோட தம்பியோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் சேர்த்தி சேர்த்தி தான் புடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என் என்னை மட்டும் ஏன் தான் இப்படி ஏமாத்துக்கிட்டே இருக்காங்களே எனக்கு புரியல. அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்துக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேல அவங்களுக்கு என்னதான் வேணும்னு எதிர்பார்க்கறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது மோகனா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது நம்ம அதாவது யாரு நம்ம தனமும் தமிழும் நம்ம தனமும் தமிழும் அவுட் ஹவுஸுக்கு போயிடுறாங்க. போயிட்ட உடனே அக்கா இப்போ உன் கைக்கு ஒரு கோடி ரூபாய் வந்துருச்சேக்கா, பயங்கர சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த ஒரு கோடி ரூபாய் வச்சு என்னக்கா பண்ண போற? இந்த ஒரு கோடி ரூபாய் வச்சு நான் எதுவுமே பண்ண போறதில்ல, திரும்ப அவங்க கிட்ட தான் கொடுக்க போறேன். திரும்ப அவங்க கிட்ட கொடுக்கறதுக்காக நீ எதுக்காகக்கா வாங்க வாங்கின? இங்க பாருடி, நம்ம இவ்வளோ விலை உயர்ந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கக்கூடாதுடி, அதுக்கப்புறம் அதை அதனாலே பிரச்சனை எல்லாம் வரலாம், அதனால தாண்டி நான் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு தனத்துக்கிட்ட சொல்லுவோம், அக்கா நீ என்னமோ சொல்ற, அதுல ஒரு பத்தாயிரம் மட்டும் இழுத்து கூட என்கிட்ட அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு தனோ, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த அதாவது யாரு நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தமி மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோடு துள்ளி துள்ளி மான் மாதிரியே குதிக்குச்சு குதிச்சுட்டே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அக்கா வாங்கக்கா, இன்னைக்கு என்னென்னலாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னாங்க. அப்படியா, அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருக்கா, உம் இன்னைக்கு கல்யாணம் நடக்கும் போது என்னென்னலாம் நடந்துச்சுன்னு தெரியுமா? தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மாமா இருந்துட்டு போசு கையில ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறது தானே, ஆஹ் அது இது கொடுக்கறதா தானே பேசிக்கினாங்க. அந்த ஒரு கோடி ரூபாவும் கொடுக்கல, சாப்பாடும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் அதாவது யாரு மலர் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அக்கா என்ன என்ன மலரு சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது தமிழ் இருந்துட்டு ஒவ்வொன்றா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. பண்ண உடனே ஆஹ் நம்ம மலருக்கு மலருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மலரு சொல்ற, புலியெல்லாம் வந்து தாக்குச்சா, அதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை, யாருமே என்கிட்ட சொல்லலையே, சொல்லாமே இந்த விஷயத்த இப்படி இந்த அளவுக்கு மறைச்சு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா அழுகையில உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம க அதாவது யாரு நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த வழியா போறாங்க. போன உடனே நம்ம ஆஹ் அதாவது ஆஹ் ராஜாங்கத்தை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க, என்னத்த என்ன மாமாக்கு என்னாச்சு, எதுக்காக ஒரு மாதிரி படுத்துக்கிட்டே இருக்காரு, ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா, வீட்டுக்கு அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், எனக்கு சரியாயிடும், சும்மா கைவல் கா கை வலிக்குது, கா கால் வலி தான், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம் என்ன நம்ம மு அதாவது யாரு நம்ம சிற்றரசு இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு ராஜ இங்க இங்க பாருங்க ஐயா, கண்டிப்பா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், நான் உங்களை பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மலருக்கு இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஆஹ் என்னக்கா வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, கல்யாணம் நின்றதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புகழ் கேட்கவும், அதாவது யாரு நம்ம நின்றுச்சா நின்றுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தனன் கே தனம் வந்து சொல்லவும் இதை கேட்ட நம்ம யாரு இதை கேட்ட நம்ம மலருக்கும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. இந்த கல்யாணம் நிக்க நின்றுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தான், நான் இல்லை நல்லா சொல்லலை, அதுக்காக அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது, எதுக்காக நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர கோவமாக பேசுவோம். இங்கே பாருங்கக்கா, உங்களை யாருமே கல்யாணம் பண்ணிக்க சொல்லலை, அதாவது கல்யாணத்தை அன்னைக்கு நீங்கள் எப்படியெல்லாம் மேக்கப் பண்ணீங்களோ அதை காட்டுங்கன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது யாரு காவியா இருந்துட்டு சிற்றரசு கூட தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, கண்டிப்பாக இந்த இனிமே அந்த பொறுக்கி கூட வாழக்கூடாதுன்னு தான் முடிவெட்டு எடுத்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது எனக்கும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு உங்களை பார்த்தா. அதனால உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பண்றேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரு நம்ம உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு மோகனா கிட்ட சொல்லுவோம். மோகனா இருந்துட்டு இங்க பாரு தமிழ், என்னோட புருஷனோட உயிரவே நீ காப்பாத்தி கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. இங்க பாருங்க அத்தை, ஏன் அத்தை நீங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. ஆஹ் என்ன சரியில்லை, நான் நீ ஒரு பெரிய நல்லது பண்ணியிருக்க, உனக்கு நான் நன்றி சொல்றேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு ரொம்பவே கோவமா உம் அதாவது சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு ஆஹ் அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு இங்க பாருங்கண்ணே, என்னோட பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லை நல்லா சொல்லலை, ஆஹ் என்ன மன்னிச்சிருங்கண்ணே, ஒவ்வொரு டைமும் உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் என்னோட என்னோட பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கே புரியுது, ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அவனுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அது எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு நாசமாக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான், அவனை என்னால திருத்தவே முடியலங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சன்னியாசி, இதுக்கு முன்னாடியும் உன்கிட்ட சொல்லிட்டேன், நான் தண்டனை கொடுத்து கொடுத்து அழுத்து போயிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ராஜாங்க அதாவது ராஜாங்க இருந்துட்டு பயங்கர எமோஷ்னலோட அந்த கொழுக்கட்டையவே பார்த்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு மலரோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா, அம்மாச்சி என்ன அம்மாச்சி திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அம்மாச்சிக்கு இருந்துட்டு இங்க பாருங்கடி, நீங்க மதியம் சாப்பிடவே இல்லை, அதனால தானே உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், ஃபர்ஸ்ட் இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வேலையை செய்யுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு கருப்பு இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போறாரு. போன உடனேயே நம்ம கருப்பு கருப்பு மேல பயங்கர கோவத்துல நம்ம ஈஸ்வரி வந்து இருக்கிறாங்க. இருந்த உடனே இங்க பாரு இங்க பாருங்கம்மா, உங்களாலதான் உங்களோட பையனே கெடுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எனக்கு தெரியும், ஏம்மா இப்படியெல்லாம் பண்ற, அவளுக்கு பிடிக்காததை நீங்க எதுவுமே செஞ்சு கொடுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு அதாவது யார் அந்த கம்பெனி இஎம்ஐ கம்பெனியோட ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ண உடனே பயங்கர கோவம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கருப்பு இருந்துட்டு போயிட்டு அதாவது சேதுக்கிட்ட, என்னையா சேதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, நீ நினச்சதை நடத்திட்ட, அதனால சந்தோஷமா தான் இருப்ப. நீங்க வேற மாமா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவ டார்ச்சரை என்னால் தாங்க முடியல, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அது அங்கே இருக்கு இது இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது யாரு யாரு நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, ஆஹா நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்துல நான் மட்டும் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் தனியா பண்ணிட்டேன்னா இல்லை இல்லை இல்லவே இல்லை, தமிழ் செல்வியும் இதுல கூட நின்றுருக்கா, அவ சொன்னதால் மட்டும்தான் ஆஹ் இந்த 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 சுச்சுவேஷனே வராம தடுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்து அந்த ஒரு கோடி ரூபாய் அவன் கைக்கு போயிருக்கும், அது மட்டும் நான் நடக்கவில்லை, அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாரு மாப்பிள்ள, உன்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பா எப்பவுமே நல்லதுதான் நடக்கும், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது யாரு நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு மலர்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கக்கா, அந்த பெரிய வீட்டுல இருந்து உங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொன்னாங்க, நீங்க நல்லா படிச்சுங்களா, இன்னைக்கு இன்னைக்கு கிளாஸ் எப்படி போச்சு, அதை கேட்கலான்னு இருந்தேன் நான் மறந்தே போயிட்டேன், இன்னைக்கு கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை ஏன் கேட்குற மலரு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, அங்க இருந்த ஒரு ஊசியை நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. ஊசியா, என்ன ஊசியை தூக்கிட்டு வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் கையில இருந்ததை எடுத்து காட்டுறாங்க. ஐயோ இது குண்டூசிமா, இதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சன்னாசி யாரு நம்ம சன்னாசி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கண்ணே, என்னோட பையன் பண்ணது தப்பு தான், இல்லைன்னாலாம் சொல்லலை, ஆனா என்னோட பையனுக்கு இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னே தெரியல, அவங்க வேற ரெண்டு மூணு நாள் தள்ளி போட்டிருக்காங்க, தள்ளி போட்டதுக்கு காரணமும் என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு சன்னாசி, இந்த அதாவது உன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நீ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு உனக்கு தான் தெரியும், தெரிஞ்சிருந்து திரும்ப திரும்ப என்னை கேட்டுட்டே இருக்காத சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கர கடுப்புல இருக்காங்க. இன்னொரு பக்கத்து அதாவது பயங்கரமா இருக்க மூஞ்சி எப்படின்னா ஒரு மாதிரி பேசி இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இன்னொரு சந்தோஷமா இருக்கிற மாதிரினா மொட்டை அடிச்சுட்டு வர வேண்டியது. இது ரெண்டு தான் சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டால் நம்ம அதாவது யாரு அதாவது சாவித்திரியும் தாமரையும் பயங்கர கடுப்பில் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அவங்க கடுப்பில் இருக்க மாட்டாங்களே, அவங்க பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. எதனால் சொல்கிறேன்னா, அவங்க ஓட்டை ஓட்டை போட்ட க அதாவது ஓட்டை போட்ட இதுவாக வைக்கல, அதுதான் நல்லா நல்லா இருக்கிறதுனால தான் இனிமேல் எதுவுமே டேமேஜ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு போஸோட வாழ்க்கைக்காக என்னென்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.